போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.
Puthithu நேயர்களை இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திப்பதில் பேரானந்தம் அடைகின்றோம். நாங்கள் தொடர்ச்சியாக போதைப்பொருள் தொடர்பான விடயங்களை பார்த்து வருவதிலே தொடராக இலங்கையிலே பொதுவாக பயன்படுத்தக்கூடிய போதைப் பொருட்கள் என்ன, அவை எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது, அவற்றினுடைய விளைவுகள் என்ன என்ற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த அடிப்படையிலே இன்று இலங்கையில் மிக அதிகமாக போதை பயன்படுத்தப்படக்கூடிய, அதாவது போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களில் ஐம்பது வீதத்துக்கும் அதிகமானவர்கள் பயன்படுத்தக்கூடிய, இலங்கையிலே மிக சுலபமாக கிடைக்கப்பெறக்கூடிய கஞ்சா என்று சொல்லக்கூடிய போதைப் பொருளை பற்றி நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். கஞ்சா என்ற போதைப் பொருளை பொறுத்தவரையில் இலங்கையிலே கஞ்சா மிக அதிகமாக உற்பத்தி செய்யப்படுவதும், அதே போல இலங்கைக்கு வெளியிலிருந்து அந்த குறிப்பிட்ட பிரச்சனைக்குரிய கஞ்சா கொண்டு வரப்படுவதும் மிக சாதாரணமாக காணப்படுகின்றது. விசேடமாக இலங்கையில் இருக்கக்கூடிய கஞ்சாவை விட தீவிரம் கூடிய அல்லது ஒரு பவர் கூடிய கஞ்சாவாக கேஜி என்று சொல்லக்கூடிய கேரள கஞ்சா காணப்படுவதை நாங்கள் கவனிக்கலாம். கஞ்சா என்ற விடயத்தை எடுக்கும் போதே எங்களுக்கு வரக்கூடிய ஒரு எண்ணம், கஞ்சா என்று சொல்லக்கூடியது ஒரு மருந்தா, ஏன் அதை மருந்தாக பயன்படுத்துகிறார்கள், ஒரு மருந்தாக பயன்படுத்தக்கூடிய பொருள் எவ்வாறு போதைப் பொருளாக அமையலாம் என்ற பல்வேறு விதமான கேள்விகள் இன்று எங்களுக்குள்ளே இருக்கிறது. இதற்கான காரணம், அண்மை காலமாக இலங்கையிலே கஞ்சா தொடர்பாக ஏற்படுத்தப்பட்ட அந்த கலந்துரையாடல்கள் ஆகும். கஞ்சா சட்டமயமாக்கல், அதே போல கஞ்சாவின் மூலமாக வெளிநாட்டு செலாவணியை நாங்கள் பெற்றுக்கொள்ளல், இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக பாராளுமன்றத்திலாக இருக்கலாம் அல்லது ஊடகங்கள் வாயிலாக இருக்கலாம், இவ்வாறு பல்வேறு விதமான நிலைகளிலே நாங்கள் அதிகமாக கேட்க கிடைத்தது. கஞ்சா ஒரு மருந்தா என்று கேட்டால் ஆம், நிச்சயமாக கஞ்சா ஒரு மருந்தாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஆயுர்வேதத்திலே தெளிவாக அந்த கஞ்சாவிலே இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை எவ்வாறு இல்லாமல் ஒழிக்க வேண்டும், மருந்தாக பயன்படுத்த முன்னர் அந்த நச்சை எவ்வாறு அதை விட்டு நீக்க வேண்டும் என்ற விடயம் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மருந்துகள் என்று சொல்லும் போது நிச்சயமாக அந்த மருந்துகள் வைத்தியர் ஒருவரின் பரிந்துரைக்கு கீழ் ஒரு நோய்க்காக அல்லது ஒரு நோயை பாதுகாத்து வராமல் பாதுகாத்துக் கொள்வதற்காக அல்லது ஒரு நோயை கண்டுபிடிப்பதற்காக மாத்திரமே பயன்படுத்த முடியும். மாறாக இந்த நோக்கங்கள் மூன்று இல்லாமல், வைத்தியரின் பரிந்துரை இல்லாமல் நாங்கள் அதை பயன்படுத்தும் போது நிச்சயமாக அது போதைப் பொருளாக அல்லது மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறுபடலாம். இந்த அடிப்படையிலே நாங்கள் பார்க்கும்போது கஞ்சாவும் முறையாக விஷமுறிப்பு செய்யப்படாவிட்டால் நிச்சயமாக அதிலே பாதிப்புகள் இருக்கிறது. அதாவது கஞ்சாவிலே விஷமுறிப்பு செய்யும் போது கஞ்சாவிலே காணப்படக்கூடிய மிக பாரிய பிரச்சனைக்குரிய ரசாயனமான T H C என்று சொல்லக்கூடிய டெட்ரா ஹைட்ரோ கனபிடோல் ஆனது அந்த கஞ்சாவிலிருந்து நீக்கப்படுகிறது. எனவே முறையாக நஞ்சு முறிப்பு செய்யப்பட்டு உற்பத்தி செய்யப்பட்ட மருந்தில், முறையாக நஞ்சு முறிப்பு செய்யப்பட்ட கஞ்சா சேர்த்து உற்பத்தி செய்யப்பட்ட மருந்துகளில் என்ன காரணம் கொண்டும் T H C இருக்க முடியாது. எனவே T H C ஆனது நஞ்சு, இது மூளைக்களங்களை இறக்க வைக்கிறது, மூளைக்களங்களிலே பிரச்சனையை உருவாக்குறது. எனவேதான் இன்று காணப்படக்கூடிய சீசோபேனியா என்று சொல்லப்படும் உளப்பிளவு நோய்க்குட்பட்டவர்களில் முப்பது வீதத்துக்கும் அதிகமானவர்கள் உளப்பிளவு நோய்க்கு உட்படுவதற்கு மிக பிரதானமான காரணமாக கஞ்சா இருக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே சைக்கோசிஸ் என்று சொல்லக்கூடிய இவ்வாறான பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய கஞ்சாவானது மிக பாரிய பிரச்சனைக்குரிய ஒரு விடயமாக இலங்கையில் இருந்து கொண்டிருக்கிறது. கஞ்சா பயன்பாட்டினால் வரக்கூடிய தாக்கங்களில் இது மாத்திரமல்ல, இதை விட அதிகமான தாக்கங்கள் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. சைக்கோசிஸ் என்று சொல்லும் போது இரண்டு விதமான பிரச்சனைகள் அதற்குள்ளே அடங்கும். இதிலே முதலாவதாக ஹெலூசினேஷன் என்று சொல்வார்கள். அதாவது ஹெலூசினேஷன் என்று சொல்லும் போது தமது ஐம்புலனுறுப்புக்கு ஐந்து புலனுறுப்புகளில் ஒன்றோ ஒன்றுக்கு மேற்பட்டதோ தூண்டல் இல்லாத துலங்களை காட்டக்கூடிய அல்லது தூண்டலை விட வித்தியாசமான துலங்களை காட்டக்கூடியதாக மாறுபடுதல். சில நேரங்களிலே பார்வைக்கு இல்லாத ஒரு விடயம் தென்படலாம், அல்லது தென்படக்கூடிய உண்மையான விடயம் விகாரமாக்கப்பட்டு வித்தியாசமாக தென்படலாம். அதே போல கேள்வி, தொடுகை, சுவை, வாசனம் இவ்வாறான பல்வேறு விடயங்களிலும் இந்த குறிப்பிட்ட ஹெலூசினேஷன் ஆனது உருவாவதற்குரிய சந்தர்ப்பம் அதிகமாகவே இருக்கிறது. அதே போல இன்னொரு விடயம் டிலூஷன் என்று சொல்லக்கூடிய விடயம். டிலூஷன் என்று சொல்வது போலியான நம்பிக்கைகள், அதாவது பொய்யான நம்பிக்கைகள் என்ற விடயத்தை குறிக்கும். உதாரணமாக சில டிலூஷன் இருக்கிறது, நடைமுறை சாத்தியமானது, ஆனால் நடைபெற்றிருக்க மாட்டாது. இன்னும் ஒரு சில டிலூஷன் இருக்கிறது, நடைமுறை சாத்தியமே இல்லாதது. உதாரணமாக என்னிடம் சிகிச்சைக்காக வருகை தந்த ஒரு நபர், அறுபத்தைந்து வயதையும் தாண்டிய ஒரு விவசாயி, அவர் சொன்ன விடயம், பாதையிலே போகும் இடமெல்லாம் சிசிடிவி வைத்து என்னை ஒருவர் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் உண்மையாக அவரை அவ்வளவு செலவழித்து கண்காணிக்கும் அளவுக்கு ஒரு அவசியம் யாருக்கும் இருக்காது. அவர் ஒரு சாதாரண விவசாயி. மேலும் அவரிடம் பிரச்சனை தொடர்பாக கேட்டபோது அவர் சொன்ன விடயம், வீட்டிலும் இதற்கு தொடர்பான சிசிடிவிகள் பொருத்தப்பட்டிருக்கிறது, அவர் அவதானித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் அவரிடம் இந்த பிரச்சனை சம்பந்தமாக கலந்துரையாடிய போது அவர் சொன்ன விடயம், இரண்டு வாரங்களுக்கு முன்னே என்னோடு நான் தூங்கிக் கொண்டிருக்கும் போது, உறங்கிக் கொண்டிருக்கும் போது வந்த அந்த மனிதர் எனக்கு தெரியாமல் எனது தலையிலே ஒரு சிப்பை வைத்து விட்டு சென்றிருக்கிறார். அந்த சிப்பு காரணமாக நான் இப்போது சிந்திக்கும் விடயங்கள் எல்லாம் அவருக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறது.
இதற்கான காரணம் என்ன, ஏன் அவர் இவ்வாறு செய்கிறார் என்று கேட்டபோது, எனக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையிலே தொடர்பு இருக்கிறது என்று சொல்லி பேஸ்புக் முகப்புத்தகத்திலே அவர் பதிவிடப் போவதாக சொன்னார் என்று சொன்னார். உண்மையாக இது நடைபெறாத விஷயம். ஆனால் அவர் எந்த அளவுக்கு இதை நம்புவார் என்று சொன்னால் நூற்றுக்கு இருநூறு வீதம் இதை நம்பக்கூடியவராக இருப்பார். அதே போல இன்னொரு சந்தர்ப்பத்திலே ஒரு பெண் சிகிச்சைக்காக, போதைப்பொருள் பயன்பாட்டு சிகிச்சைக்காக வந்த ஒரு பெண் சொன்ன விடயம், யாரும் பார்த்து கொண்டிருக்கும் போது அவர் சாப்பிடுவதும் இல்லை, யாராவது சாப்பிடுவதை அவர் பார்த்து கொண்டிருப்பதும் இல்லை. அவரது நம்பிக்கையாக என்ன இருந்தது என்று சொன்னால், யாராவது சாப்பிடும் போது நான் பார்த்து கொண்டிருந்தால் அவர் சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாட்டில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் எனக்கு வந்து நான் அதன் காரணமாக கொழுத்து விடுவேன். அல்லது நான் சாப்பிடும் போது இன்னும் ஒருவர் பார்த்து கொண்டிருந்தால் அவர் நான் சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் அவருக்கு சென்றுவிடும், எனவே எனக்கு ஊட்டச்சத்து கிடைக்காது என்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தார். இதே போல மொபைல் போன்களில் கேமராக்களை மறைத்து ஒட்டிய, லேப்டாப்களில் கேமராக்களை மறைத்து ஒட்டிய, குளிப்பதற்கோ அல்லது வீட்டிலே உடை மாற்றுவதற்கோ பயப்படக்கூடிய இவ்வாறான பல்வேறு விதமான நம்பிக்கைகள் உடையவர்கள் இந்த போதை இந்த கஞ்சா பயன்பாட்டினால் உருவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. பொதுவாகவே சந்தேகங்கள், அதாவது எனது மனைவிக்கு இன்னும் ஒருவரோடு தொடர்பு இருக்கிறது, இன்னும் ஒருவரோடு தொடர்பில் இருக்கிறார் என்றெல்லாம் அநியாயமான இல்லாத விடயங்களை அவர்கள் நம்பி நூற்றுக்கு இருநூறு வீதம் இது தொடர்பாக கதைக்கக்கூடிய ஒரு விடயம் இந்த கஞ்சா பயன்பாட்டில் இருக்கிறது. அதே போல கஞ்சா பயன்பாட்டிலே வரக்கூடிய இன்னும் ஒரு பிரதான பிரச்சனையாக இருக்கக்கூடிய விடயமாக இருப்பது என்னவென்று சொன்னால் செக்ஷுவல் டீவியேஷன் என்று சொல்லக்கூடிய பாலியல் விலகல் நடத்தைகள். பாலியல் விலகல் நடத்தைகளை பொறுத்தவரையில் இது அதிகமாக இன்று எங்கள் சமூகத்தில் காணப்பட்டாலும் இது விலகல் நடத்தைகளாக அடையாளப்படுத்தப்படுவது மிக குறைவாக இருக்கிறது. இதிலே மிக பிரதானமான ஒன்றாக voyeurism என்று சொல்லக்கூடிய விடயத்தை நாங்கள் குறிப்பிடலாம். Voyeurism என்று சொல்வது பெண்கள் குளிப்பதை, ஆடை மாற்றுவதை ஒளிந்திருந்து பார்ப்பதாகும். எனவே இவ்வாறு பார்க்கக்கூடியவர்கள் எங்கள் சமூகத்தில் இருந்தாலும் அவர்களை நோய்வாய்ப்பட்டவர்கள், நோய்க்குட்பட்டவர்கள் என்று நாங்கள் ஒதுக்குவது அல்லது அவர்கள் நோய்க்கு சிகிச்சை பெற வேண்டிய நோயாளிகள் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்வது மிக குறைவானதாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையாக கஞ்சா பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படுவது சாதாரணமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு நல்ல ஒரு உதாரணம் தான் அண்மை காலங்களிலே நாங்கள் கண்ட, நாங்கள் கேள்விப்பட்ட சேயா சந்தோமி என்று சொல்லக்கூடிய அந்த சிறுமியினுடைய கொலை வழக்கு. இந்த கொலையை செய்தவர் இவ்வாறான voyeurism என்று சொல்லக்கூடிய நோய்க்கு உட்பட்டவராக இருந்திருக்கிறார். அவர் செய்யக்கூடிய வேலை இந்த சேயா சந்தோமியினுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிணற்றிலே மாலை வேளையில் குளிக்கக்கூடியவர்களை சென்று பார்த்து கொண்டு சுய இன்பத்தில் ஈடுபடுவது. எனவே அன்றும் அவர் அதுக்காகத்தான் சென்றார். ஆனால் அங்கு யாரும் குளிக்க வரவில்லை. எனவேதான் பக்கத்தில் இருக்கிற வீட்டை எட்டி பார்க்கிறார். அங்கே சேயா சந்தோமியினுடைய தாய் ஒரு இரவு உடையை உடுத்துக்கொண்டு நாடகம் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த நாடகம் பார்த்து கொண்டிருந்த தாயை கண்டவுடன் இவருக்கு ஆசை மேலிடுகிறது. மறுபக்கம் பார்க்கும்போது அவரது அறைக்குள்ளே சேயா சந்தோமி உறங்கிக் கொண்டிருக்கிறார், ஒரு சிறிய ஆடையை மாத்திரம் அணிந்தவளாக. அவரது அவரது இந்த சேயா சந்தோமியினுடைய வயது ஆறு வயதாக இருந்தாலும் அவரது வய வளர்ச்சி அந்த வயதையும் தாண்டிய மீறிய வளர்ச்சி கொண்ட ஒருவராக இருக்கிறார். எனவேதான் ஆசை மேலிட்டால் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு சென்று அவரை கற்பழிக்கிறார். கற்பழிக்கும் போது அந்த குழந்தை கூக்குரலிட்ட காரணத்தினால் தான் அவர் அந்த இடத்திலே வாயை கூக்குரலிடாமல் மூடிய போது அந்த குழந்தை இறக்கிறது. இது அவர் தானாக முன்வந்து இந்த விசாரணையின் போது தந்த வாக்குமூலமாக இருக்கிறது. எனவே அந்த கஞ்சா பயன்பாடானது இவ்வாறான பல்வேறு பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் ஒரு அடுத்த தொடரிலே, அடுத்த நிகழ்விலே இந்த பாலியல் விலகல் நடத்தைகள் தொடர்பான மேலதிக விடயங்களை பார்ப்போம் எதிர்பார்ப்போடு இன்றைய இந்த காணொளியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். அடுத்த காணொளியிலே இதைவிட மேலதிகமான விவரங்களை எதிர்பாருங்கள். நன்றி.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.